பாண்டி முனீஸ்வரர் கோயில். பாண்டி கோயில் என்பது தமிழகத்தின் மதுரை நகரின் மேலமடையில் அமைந்துள்ள தொன்மையான கோயிலாகும். சக்தி வாய்ந்த தெய்வமாக இக்கோயிலின் மூலவராக விளங்கும் பாண்டி முனீஸ்வரர் வழிபடப்படுகிறார். பாண்டி முனீஸ்வரர் என்பவர் பாண்டிய மன்னர்களுள் ஒருவரான பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னரே இங்கு குடிகொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. தல வரலாறு. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முத்தரையர் வம்சத்தை சேர்ந்த வள்ளியம்மாள் பெரியசாமி என்ற தம்பதியர் கரூரிலிருந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து வந்தனர். மதுரைக்கு வரும் வழியில் இருட்டிவிட்டதால் தற்போதைய மாட்டுத்தாவணிக்கு அருகேயுள்ள மேலமடையில் தங்க முடிவெடுத்து அங்கேயே உறங்கினர். இரவு வள்ளியம்மாளின் கனவில் நீண்ட தாடியுடைய முனிவர் ஒருவர் வந்து தான் மதுரையை ஆண்ட பாண்டியன் நெடுஞ்செழியன் எனவும், கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறப்பெடுத்து பாவத்தின் நிவர்த்தியாக இதே இடத்தில் ஈசனை நோக்கி எட்டடி மண்ணுக்குள் தியானம் செய்வதாகவும், தன்னை மீட்டெடுத்து வழிபட்டால் அவர்கள் குடும்பத்தை வாழ வைப்பதாகவும் கூறியுள்ளார். திடுக்கிட்டெழுந்த வள்ளியம்மாள் நடந்தவற்றை கணவனிடம் கூற எட்டடி மண்ணுக்குள் புதையுண்ட சிலையை எடுத்தனர். அதன் பின் பாண்டி முனீஸ்வரராக வழிபடத் தொடங்கி இங்கேயே ஒரு கோயிலையும் எழுப்பினர். வள்ளியம்மாளின் சமூகமே இக்கோயிலை இன்று வரை பூசை செய்தும் பராமரித்தும் வருகின்றனர். பாண்டி முனீஸ்வரரின் அமைப்பு உலகின் பிற காவல் தெய்வங்களைப் போல் அல்லாமல் பத்மாசனமிட்டு யோக நிலையில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இக்கோயிலின் உப தெய்வமாக சமயகருப்ப சாமியை வழிபடுகின்றனர். ஒரு முறை வேட்டைக்கு செல்லும் ஆங்கிலேயர் ஒருவர் இக்கோயிலில் உள்ள சமயகருப்ப சாமியிடம் வந்து தான் இன்றைக்கு எத்தனை மிருகங்களை வேட்டையாடப் போகின்றேன் என குறி கேட்டுள்ளார். அதற்கு சமயகருப்ப சாமியிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லையாம். அதேபோல் அந்த ஆங்கிலேயரும் அன்று ஒரு மிருகத்தை கூட வேட்டையாட முடியவில்லை. அதே கோபத்தில் சாமியின் கரம் மற்றும் சிரத்தை துண்டித்தார். பின்னர் தனது இருப்பிடத்திற்கு சென்று கொண்டிருந்த அந்த ஆங்கிலேயர் கிராம எல்லையை தாண்டும் முன்பே அவரும் அவரது குதிரையும் கல்லாயினர். இதன் காரணமாகவே சமயகருப்பசாமி இன்று வரை கரம் மற்றும் சிரமின்றி காணப்படுகின்றார்.
உபதெய்வங்கள். இக்கோயிலில் பாண்டி முனீஸ்வரர் மூல கடவுளாக வழிபடப்படுகிறார். மேலும் விநாயகர், சமயகருப்பசாமி, ஆண்டிச்சாமி, சுப்பிரமணியர் ஆகியோர் உப கடவுளர்களாக அமைந்துள்ளனர். இக்கோயில் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பாண்டி முனீஸ்வரரை பணிந்து வணங்குவோம். அவரின் திருவருள் பெற்று வாழ்வில் நலம் காண்போம்.